உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Puducherry to Madagadipattu bus மேலே பயணித்த மாணவர்கள் திடீரென கேட்ட அலறல் சத்தம், பதறிக்கொண்டே ஓடிய பயணிகள், தனியார் பேருந்தில் அட்டூழியம். புதுச்சேரியில் தனியார் பேருந்தில் மேல்கூரையில் அமர்ந்தும் படிக்கட்டுகளில் தொங்கியபடியும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்வது தொடர் கதையாக இருப்பதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவத்தில் ஆபத்தான முறையில் பயணம் செய்த கல்லூரி மாணவர் ஒருவர் தவறி விழுந்து மெயின் ரோட்டில் விபத்தில் சிக்கியதாக கூறப்படும் சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் நகர பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் அரசு பேருந்துகளை விட அதிகளவில் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் தொழில் போட்டியின் காரணமாக அதிவேகத்தில் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுவதால் அவ்வப்போது விபத்து ஏற்பட்டு வருவதாக இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். மேலும் நேரத்திற்காகவும் வருமானத்தை ஈட்டுவதற்காகவும் தனியார் பேருந்துகள் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி அதிக பயணிகளை ஏற்றிக்கொண்டு பேருந்துகளை இயக்கி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு கூறுகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் இருந்து மதகடிப்பட்டு நோக்கி தனியார் பேருந்து சென்றது. காலை நேரம் என்பதால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் இந்த பேருந்தில் பயணம் செய்தனர். தனியார் பேருந்தானது அளவு கடந்து பயணிகளுடன் ஆபத்தான நிலையில் சென்று கொண்டிருந்தது. இரண்டு படிக்கட்டுகளிலும் மாணவர்கள் தொங்கியபடி சென்றனர். பின்புறத்தில் உள்ள படிக்கட்டில் 3க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்தனர். மேலும் பேருந்தின் மேல்கூரையில் அமர்ந்தும் பேருந்தின் ஏணியில் தொங்கியபடி ஆபத்தான முறையில் மாணவர்கள் பயணம் செய்தனர். இந்த நிலையில் தனியார் பேருந்தானது வில்லியனூர் தாண்டி அரியூர் தனியார் மருத்துவமனை அருகில் சென்றபோது படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் மேற்கொண்ட தனியார் கல்லூரி மாணவர் திடீரென நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த மாணவரின் கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக மாணவர் உயிர் தப்பிய நிலையில் அங்கிருந்தவர்கள் இருசக்கர வண்டியின் மூலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக மாணவரை அழைத்துச் சென்றனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதில் ஆபத்தான முறையில் பயணம் செய்த மாணவர் விபத்தில் சிக்குவது உடனே சக பயணிகள் பதறி போய் கூச்சலிட்டு அவருக்கு உதவுவதும் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வரும் நிலையில் இதுபோன்று அதிக அளவில் பயணிகள் மற்றும் மாணவர்களை ஏற்றிச் செல்லும் தனியார் பேருந்துகள் மீது போக்குவரத்து துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
பின்னாடி பாத்தியா பசங்க எங்க நின்னா பாத்தியா? வண்டி ஆள் ஏத்த மாட்டே போதுமா உனக்கு?
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.